வணக்கம் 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 உங்களை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வயல். இந்த வயல் பார்த்தீங்கன்னா சுற்றியும் குச்சி நட்டு கவர் நட்டுருக்காங்க. இதில் நம்ம வந்து கரெக்டாக எடுத்து ரிவர்ஸ் போட்டு ஓட்டணும். பாருங்கள், இப்போ ஒரு குச்சியில் மோதிருச்சு. அப்படியே எவ்வளோ இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஆடுதுன்னு பாருங்கள். கவர் அக்காமல் அது மேலே மோதாமல் ஓட்டணும் கரெக்டாக. மாமுக்கள் எப்படி ஓட்டணும்னு பார்க்க போகிறோம். சின்ன tractor mini 24 HP Mahindra. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு விவசாயி. நல்லா பார்த்துங்க. அங்கேருந்து இப்போ 20 நிமிஷம் ஓட்டிகிட்டு வந்தாச்சு. நம்ம ஒவ்வொரு நேரத்தை எடுத்து போட்டு வேஸ்ட் போட்டு ரிவர்ஸ் போட்டு போக முடியும். இந்த மாதிரி நீட்டாக ஓட்டு. அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி சோளக்காடு அங்கேயே விட்டுறக்கூடாது. கீழே கவனமாக ஓட்டணும். இப்போ அப்படியே ரிவர்ஸ்லேயே போகணும். வண்டி ரிவர்ஸ்லேயே போக தெரியுதுங்களா? ரிவர்ஸ்லேயே போகணும். கொஞ்சம் ரெண்டா பக்கமும் குச்சி இருக்கனால நேராக போகலைன்னா குச்சியில் மோதி குச்சி உடஞ்சிரும். சரிங்களா? இப்போது முன்னாடி போகிறதுக்கு போயிட்டு இருக்கோம். வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே போவோம். பரவாயில்ல, மினி டிராக்டர் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது விவசாயிகளுக்கு. இது மட்டும் இல்லை, இதில் வந்து நிறையா பார் போடலாம், தட்டு இருக்கலாம், ஆட்கள் கூலியை குறைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பேஸ் போட்டு வரும்.